இப்போ இதில் மூணு பேர் இருக்காங்க பாருங்கள். இதில் இவங்க மூணு பேரும் நோபல் பரிசு பெற்றவங்க தான். இவர் வந்து உடம்பு கெட்டு போகுதுங்கிறாரு, இவரும் உடம்பு கெட்டு போகுதுங்கிறாரு, இவரும் உடம்பு கெட்டு போகுங்கிறாரு. இங்கே திருமூலர் வர்றாரு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானமும் சேரவும் மாட்டார், உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேங்கிறாரு. அப்போ உடல் வளர்த்தேன்னா உடம்பை பெருக்கிறது இல்லை, உடம்பை பாதுகாத்தல். வளர்த்தல் சொன்னாலே பேணுதல். குடலே இப்போ குழந்தையை வளர்க்குறமே அது தானாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது, செல் பிரிதலை வளர்ந்துட்டே இருக்குது, செல் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும், உடல் பெருகிட்டே போகும். இந்த அன்னப்பாதையை பசியை த பசியை தாக்க வைக்கிறது, பசியை தக்க வைக்கிறது, பசியை நீர்த்து போக செய்கிறது, மலச்சிக்கல் இல்லாத உணவை தருவதுதான் ஒரு தாயினுடைய வேலையை தவிர குழந்தையை வந்து நீங்கள் பெருக்கிறது அறிவு தர்றதுல உங்கள் வேலையே இல்லை. செய்திகளை கொடுக்கலாம், உடல் பெருக்கிறதெல்லாம் அந்த உடம்பு செல் பிரிதலில் போயிட்டே இருக்கும். நீங்கள் சாப்பிட்றனால செல் பிரிதல் நிற்குமே தவிர கொடுக்கறனால செல்லெல்லாம் வளர போகிறதில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உடம்பு செல் பிரிதல், உயிர்னா செல் பிரிதல் அடிப்படையாக கொண்டது, உயிர்னா வளர்ச்சியை மாற்ற அடிப்படை கொண்டது, உயிர்னா உருமலர்ச்சி கோட்பாடு அடிப்படை கொண்டது, தன்னைத்தானே மாற்றிக்கிட்டே இருக்கும், உருவத்தை மாற்றிக்கும், அப்புறம் சூழலை மாற்றிக்கும், சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்ளும். இப்படி ஏழு வகையான செயல்பாடுகள் உயிரை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆக நீங்கள் ஏதோ பாலை கொடுக்கறனாலையோ, ஒரு கீரையை கொடுக்கறனாலையோ, குழந்தைக்கு பழம் கொடுக்கறனாலையோ, பாதாம் கொடுக்கறனாலையோ, ஐஸ்கிரீம் கொடுக்கறனாலையோ குழந்தை ஒன்றும் ஆக போகிறதில்ல. குழந்தைகளுக்கு தடை உண்டாக்குறீங்கன்னு அர்த்தம். எல்லா உணவுகளுமே அன்னப்பாதையை தடை செய்யும் அதிகாரம் உடையன. இப்படி அன்னப்பாதை அடை அடைஞ்சு போச்சுன்னா இங்கே மூளை செயல்படாது. அன்னப்பாதை அடைந்தால், அடைப்பு ஏற்பட்டால் அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? உணவு பாதை அடைப்புன்னு பேர். அதைத்தான் இவர் சொல்கிறார். இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஃபெரித் முராத். அடைப்பு பிளாக்கேஜுங்காங்க. இந்த பிளாக்கேஜ்னு சொன்னால் அடைப்புகள்னு பேர். இவர் சொல்கிறாரு இந்த மாதிரி அடைப்புகள், ரத்த அடைப்புகளை பற்றி பேசுகிறார். ஆனால் டாக்டர் அர்னால்ட் ரெக்னெட் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வெங்கடேஷன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அன்னப்பாதை அடைப்பு இல்லாமல் வச்சுக்கணும்னு சொல்வார் வெங்கடேசன். ஆக அன்னப்பாதை அடைப்பு இல்லாமல் வச்சுக்கணும், ரத்தப்பாதை அடைப்பு இல்லாமல் வச்சுக்கணும், இது போக நுரையீரல் பாதை அடைப்பு இல்லாமல் வச்சுக்கணும். நுரையீரல் வந்து இதுதான் எலக்ட்ரான். இந்த எலக்ட்ரான் உள்ளே போய் பல்வேறு வகையான வடிவமைத்தை கொடுக்குது. இந்த காற்று பயிற்சி அல்ல, கா காற்றுங்கிறது மூச்சு பயிற்சி அல்ல. இந்த இடத்துல பிராணாயாமம் என்பது அது கிடையாது. பிரணா பிராணாயாமம் என்பது உயிரை பற்றி பேசுவது. பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளி, விண்வெளி தான் மனிதனாக மாறி இருக்கிறது. அங்கிருந்து தான் சக்தி வந்துக்கிட்டு இருக்குது. காமா கதிர்ப்பு சொல்லிக்கிட்டே போகலாம் நிறையா. அப்படி சிந்திங்க, செயல்படுங்க. எடுத்தோடனேயே தான் கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. அதை படிச்சுக்கிட்டு நீங்கள் ஒருத்தர் பிறகு சொல்லித்தரேன்னு நினச்சிங்கன்னா இந்த நூல்லேருந்து படிச்சுன்னு சொல்லுங்கள். அப்போ தான் மக்களுக்கு அது புரியும். தான் தோன்றித்தனமாக பேசாதீங்க. ஏகலைவன் மாதிரி பேசி உங்களை மாட்டிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.